வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திலீபனின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நல்லூரில் அனுஷ்டிப்பு. திருகோணமலையில் தியாகதீபம் திலீபனின் 38வது நினைவு தின நிகழ்வு முன்னெடுப்பு. ஜெனீவாவில் ஈழத்தமிழர்களுக்கு நீதி கோரி வெடித்த பாரிய போராட்டம். பருத்தித்துறை பூதர்மட சந்தை வீதி 9.8 மில்லியன் ரூபாய் நிதியில் புனரமைக்கப்பட உள்ளது. யாழ் இரத்த வங்கியில் அனைத்து இரத்த வகைகளுக்கும் தட்டுப்பாடு. கிளைமோர் தாக்குதலால் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம். பத்மேவின் சதி அம்பலம். நாட்டில் மற்றுமொரு பேருந்து விபத்து, பலர் படுகாயம். போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் 524 பெண்கள் கைது. இஸ்ரேல் கட்டார் மோதல், டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய உறுதி. அமெரிக்காவின் முன்னணி நாளிதழ் மீது வழக்கு தாக்கல், ட்ரம்ப் அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் இன்று நல்லூரில் அனுஷ்டிக்கப்பட்டது.
தியாகதீபம் திலீபனின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் இன்று நல்லூரில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இரண்டாம் நாள் நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை இந்த நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் தியாகதீபம் திலீபனின் 38வது நினைவு தின நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் தியாகதீபம் திலீபனின் 38வது நினைவு தின நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று திருகோணமலை சிவன் கோவிலில் நினைவு ஊர்தியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சிவன் கோயிலடியில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த நினைவு கூறலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன் மற்றும் திருகோணமலை வாழ் மக்கள் ஒன்றிணைந்து சுடரேற்றி உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். இதனை அடுத்து குறித்த நினைவு ஊர்தியானது திருகோணமலை நகரை வலம் வந்ததுடன் பொதுமக்கள் தமது அஞ்சலியையும் செலுத்தியுள்ளனர். அஞ்சலியின் பின்னர் செல்வராசா கஜேந்திரன் ஊடகங்களுக்கு தமது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெனீவாவில் இலங்கையின் இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறலுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஜெனீவாவில் இலங்கையின் இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறல் கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பாரிய மக்கள் பேரணியானது நேற்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற்றுள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தமிழ் தேசத்திற்கு எதிராக இனப்படுகொலை நடத்தியதாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரலிட்டாலும் அதற்கு எமது அரசு படியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளக விசாரணையை தான் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பருத்தித்துறை பூதர்மட சந்தி வீதி 9.8 மில்லியன் ரூபாய் நிதியில் புனரமைக்கப்பட உள்ளது.
பருத்தித்துறை பூதர்மட சந்தி வீதி 9.8 மில்லியன் ரூபாய் நிதியில் புனரமைக்கப்பட உள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை உறுப்பினர் தயானி நாகநாதன் அவர்களின் முயற்சியினால் பிரேரணை முன்வைக்கப்பட்டு வீதி புனரமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. கௌரவ உறுப்பினர் தயாநிதி நாகநாதன் அவர்களினால் பிரேரணை முன்மொழியப்பட்டு விசேட நிதி மூலம் குறித்த வீதி புனரமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 3/9/2025 அன்று வீதி புனரமைப்புக்கான ஆரம்ப பணிகள் தவிசாளர் நிரோஸ் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக எங்களுடைய கௌரவ உறுப்பினர் தயானி நாகநாதன் அவர்கள் ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அந்த பிரேரணை ஏகமனதாக நிறைவேறியது. அந்த பிரேரணையை ஆமோதித்தவர்கள் ஐங்கரன் அண்ணையும் கமலரேயன் அண்ணையும். அப்படியாக அப்போது எல்லோருமாக இந்த வீதியை புனரமைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எழுந்ததன் அடிப்படையில் ஏற்கனவே மாகாண சபையிலே குறித்தொதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த வீதி தொடர்பான ஒரு தெரிவை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அந்த தெரிவை பின்னர் எங்களுடைய சபை எந்த விதமான மாற்றங்களும் செய்யாது ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு புனரமைத்து எங்களுடைய மக்களிடம் கையளித்திருக்கின்றனர்.
யாழ்ப்பாண இரத்த வங்கியில் அனைத்து இரத்த வகைகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண இரத்த வங்கியில் அனைத்து இரத்த வகைகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிகிச்சைக்காக இரத்த வகைகள் சேகரிக்கப்பட்டு யாழ்ப்பாண இரத்த வங்கியிலிருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இரத்த தான முகாம்களை பல இடங்களில் நடாத்தியும் நடமாடும் சேவையூடாக இரத்த தான முகாம்களை நடாத்தியும் இரத்த வகைகளை சேகரித்து வருகின்றனர். அவ்வாறு சேகரிக்கப்பட்டும் சிகிச்சைகளுக்கு தற்போது போதுமான அளவில் இரத்தம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே எல்லா வகை இரத்தத்திற்கும் இரத்த வங்கியில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் இரத்த வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் இரத்த தானம் செய்ய விரும்புவோர்கள் 077 210 5375 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறும் அறிவித்துள்ளனர்.
கெஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக் கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக்கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மிகவும் சக்தி வாய்ந்த பாதாள உலக ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கமாண்டோ சலிந்த என்ற இராணுவ லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையின் போது கமாண்டோ சலிந்த பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்து 2 கிளைமோர் குண்டுகளை கேட்டு கோரியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் சந்தேகத்திற்குரிய குறித்த கமாண்டோ சலிந்தவிடம் 2 கிளைமோர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்தால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹரக்கட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பேருந்து புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள ஒரு வீதியில் மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்கச் செய்வதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பாரிய பேரழிவு தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு புகைப்பட கருவியில் துப்பாக்கியை பொருத்தி அதனை செயற்படுத்துவதன் மூலம் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் முன்பே தெரிய வந்தது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபரும் தாக்குதலில் பயன்படுத்த தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியும் முன்னரே கைப்பற்றப்பட்டிருந்தன. இதன்படி பத்மே மற்றும் பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டவுடன் ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான குறித்த திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கமாண்டோ சலிந்தவுக்கு ஆயுதங்களை விட்டதாக கூறப்படும் லெப்டினன்ட் கர்னல் பேலியகொட குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டு தற்போது குற்றப்புலனாய்வு துறையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹொரணை ரத்னபுரி வீதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் 15 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
ஹொரணை ரத்னபுரி வீதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் 15 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து ஹொரணை ரத்னபுரி வீதியில் எப்பிட்டவல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த பேருந்து பாரஊர்தி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் இடங்கொட மற்றும் ரத்னபுரி வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் கிரியல்ல காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் 524 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர்.
2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் 524 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். 22 முதல் 60 வயதுக்குட்பட்ட பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது மொத்தம் 598 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 27,580 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றச்செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 24 நபர்களை இதன்போது காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். மேலும் பிடியாணை நிலுவையில் உள்ள 418 சந்தேக நபர்கள் இந்த நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 45 பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 16 பொறுப்பற்ற சாரதிகள் மற்றும் பல்வேறு போக்குவரத்து குற்றங்களை மீறிய 3857 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். கட்டாரில் தங்கியிருந்த ஹமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளரின் குழு மீது கடந்த வாரம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியமையால் அமெரிக்காவின் வளைகுடா நட்பு நாடான கட்டார் தமது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளது. முன்னதாக ஜெருசலேமில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடனான சந்திப்பின் போது நெதன்யாகு மேலும் தாக்குதல்களை நிராகரிக்க தவறியிருந்தார். எனினும் இந்த கருத்தை மறுதளிக்கும் வகையிலேயே ட்ரம்பின் உறுதிமொழி வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த பிறகு வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கட்டாருக்கு செல்வார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்புகளின் மூலம் தமது இரண்டு நெருங்கிய நட்பு நாடுகளான இஸ்ரேலுக்கும் கட்டாருக்கும் இடையிலான பதற்றங்களை தணிக்க அமெரிக்கா முயன்று வருகின்றது. இதேவேளை கடந்த வாரம் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து உச்சி மாநாட்டில் பேசிய கட்டாரின் அரசு தலைவர் காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமது பணைய கைதிகள் குறித்து இஸ்ரேல் கவலைப்படவில்லை, அதற்கு பதிலாக காசா இனி வாழ தகுதியற்ற இடமாக இருக்கும் என்பதை உறுதி செய்வதற்கான செயற்பாட்டில் மட்டுமே ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
அமெரிக்காவின் முன்னணி நாளிதழ் ஒன்றின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் முன்னணி நாளிதழ் ஒன்றின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் என்னும் முன்னணி நாளிதழ் மீதே அவர் இவ்வாறு வழக்கு தொடர உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் $15 பில்லியன் மான நஷ்ட ஈடு கோரி அவர் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் நீண்ட காலமாக என்னை பற்றி அவதூறு பரப்பி வருகின்றது. அந்த நாளிதழ் மீது $15 பில்லியன் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடர இருக்கின்றேன். அத்துடன் இந்த நாளிதழ் தீவிர இடது ஜனநாயக கட்சியின் ஊதுகுழலாக செயற்பட்டு வருகின்றது. என்னை பற்றியும் எனது குடும்பத்தை பற்றியும் மற்றும் வணிகம் மற்றும் பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தியும் செய்தி வெளியிட்டு வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் நடந்தபோது ஜம்மு காஷ்மீரில் போராளிகள் தாக்குதல் என செய்தி வெளியிட்டிருந்த நியூயார்க் டைம்ஸ் என்ற நாளிதழுக்கு அமெரிக்க அரசு அது பயங்கரவாத தாக்குதல் என தெளிவுபடுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.